ரொம்ப நல்லது நீங்க போங்க வசூல முடிச்சுட்டு சீக்கிரம் வந்து சேருங்க அது எதுக்கு சடவடு உங்களை எங்க தானே தேடுறது நேற்று நீங்க கொடுத்த அஞ்சு ரூபாய் நோட்ல நடுசன்ற ஓட்டு இருக்குன்னு செல்லாட்டாங்கண்ண ஏன்டா மனுஷ உடம்புல அங்கங்க ஒன்பது ஓட்டம் இருக்குது அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க ஒரு ரூபா நோட்ல ஒரு ஓட்ட அத கேக்க வந்துட்டே அண்ணே அட அடிச்சிடுனே அடிச்சிடுனே அண்ணே நான் அசலூர் காரணல அசலூர் காரணா அப்போ நீ கேக்குறதுக்கு ஆளே இல்ல என்ன இது? உங்க அப்பனுக்கும் உனக்கும் வேற வேலை இல்லையாكم? சந்தையில வந்து இது மாதிரி சூது நடக்க கூடாதுன்னு பலமுறை சொல்லிக் என்ன அண்ணே திருட்டு தரமா என்ன திருட்டு தரமா போறாங்க? எல்லாம் நீங்க தான் காரணம். இந்த பாரு. ஒழுங்கா மர்வாதியா கடையை நீங்க காலி பண்றியா? இல்ல நான் காலி பண்ணட்டுமா? காலி போட்டா

போட்டாச்சு பூசியாச்சு சென்ட் அடிச்சாச்சு குங்குமா வச்சாச்சு இன்னும் போடவே இல்லையே ஆனா எனக்கு நம்பிக்கை குங்குமம் பிக்ஸ் ஆச்சு அப்பா

பாடம் உம் கால் போட்டால்தான் பாடம் கால் மேல கால் போடுறது இல்ல பாக்கு பக்கத்துல கால் போட்டாதான் பாடம் பாட்டா இம் சொல்லுங்க அட்டாம்

ஏதோ நாங்க அஞ்சாறு கேள்வி கட்டிய காலம் கட்ட காலத்துல படிச்சுக்கலாம்னு வந்திருக்கிறோம் அந்த அம்மனியும் பெரிய மனுஷன் பண்ணி சொல்லி கொடுக்குது இது பாரப்பண்ணு அந்த அம்மனிக்கு ரொம்ப கூச்ச சுபாவம் நீ பாட்டில் இங்க நின்னு கடிச்சு மென்னு முழுக்க மாதிரி பாத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த அம்மனி எப்படி எங்களுக்கு பாடம் நடத்த இது பாரப்பண்ணு நீ இங்க நின்னு எங்க படிப்புக்கு வேட்டு கீட்டு வச்சு ஊட்டுக்கு அனுப்பிச்சிடாத என்ன திருதிருன்னு முடிக்கிற உரிகலியாக்கு கான்ட் யூ அண்டர்ஸ்டாண்ட் யூ சீம்ஸ் டு பி எஜுகேட்டட் வாட் ஐ சே சம் ஓல்டு பீப்புள் லைக் மீ கேம் ஹியர் டு லேர்ன் இன் அவர் ஓல்டு ஏஜ் சி ஜென்ரஸ்லி அக்செப்டட் டு டீச்சர்ஸ் யூ சி

வியாபாரம்லாம் எப்படி நடக்குதுங்க நீங்க வச்சு கொடுத்த கடை பேரும் புகழமா அமோகமா நடக்குது போட பாருங்க பேரன் சுந்தரி காய்கறி கடை பேரன் நீங்க சுந்தரி என் பொண்ணுங்க கூட்டுறவு பண்டகசால முறையில நடக்குதுங்க எங்க இப்படி ரெண்டு பேரும் சேர்த்து எடுத்தால போட வச்சு வியாபாரம் பண்ணா மத்தவங்க தப்பா நினைக்க மாட்டாங்களா மத்தவங்க தப்பா நினைச்சா நினைச்சிட்டு போட்டுங்க ஏன் பொண்ணு தப்பா நினைக்கலையே அதுதானுங்க பயமா இருக்கு முதல்ல போட கட்டுங்க

இந்த பொண்ணுனால ஏகப்பட்ட பிரச்சனை இதுக்கே பிரச்சனையா பிரச்சனை எனக்குங்க என்னன்னு சொல்லுங்க நீ சும்மா சும்மாயா நான் சொல்றேன் புதுசா வளையல் போடணும் நினைச்சேன் இந்த ஆளு கிட்ட சொன்னேன் எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த ஆளை என் கையை தொடலாம் வளையல்காரன் கையை பிடிச்சு போடாம கலத்தியா பிடிச்சு போடுவான் அது நெக்லஸ் போடும்போது நீங்க சும்மா இருங்க சரி ஒரு ஒரு வயசு பொண்ணு கைய ஒரு ஆம்பளை எப்படி தொடலாம் இது என் மான பிரச்சனை இந்த பாருமா வைத்தியம் பண்றவனும் வளையல் போடுறவனும் தொடாம எப்படி சொல்லி பார்க்க முடியும் யோ அதெல்லாம் நம்ம கிட்ட நடக்காது வலையில் போடவனா இருந்தாலும் சரி வைத்தியம் பாக்கறவனா இருந்தாலும் சரி ஏன் கைய தொடவே கூடாது புரிஞ்சுதா அப்ப இந்த பிரச்சனை தீர்க்க முடியாது போ ஏயா அன்னைக்கு நீ எதையுமே தொடாம என் பொருள் மேல வளையம் போட்டு என் கடையில காலி பண்ணல அது பொருளுமா நீ பொண்ணல்ல பொண்ணா இருந்தாலும் கைய பிடிக்காம வளையல் போடணும் அவன் தான் ஆம்பள அப்போ இவர் உன் கைய பிடிக்காம வளையல் போட்டுட்டாருனா இவர் ஆம்பள நீ ஒத்துக்கற ஆ அட போட்டுடாருமா என்ன பண்ணுவ அப்படினா அவருக்கு பொண்டாட்டி ஆடுவ வளையல் எங்கப்பா வளையல போட்ட அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொல்லுது நீங்க பாட்டுக்கு வளைய எடுக்கிறீங்க இந்த பாருங்க அந்த பொண்ணு ஏதோ விலங்கத்தோட வந்திருக்குது நாம எதிலே மாட்டிக்காம கப்பனு ஓடி போயிருவோம் அது இவ்வளவு பேரை கூட்டிட்டு வந்து சவால் விடுது இத நாம சமாளிக்கல நம்ம கௌரவம் என்ன அவருங்க வளையல போட கல்யாணம் பண்ணும்ல கௌரவம் நிக்குமே ஐயோ ஒரே குழப்பமா இருக்கே இதுல ஒரு குழப்பம் இல்ல நான் உங்களுக்கு சொல்ல எனக்கு சொல்லிக்கிறேன் நீங்க ஏன் குழம்புறீங்க கௌரவம் தான் முக்கியம் அப்படிங்க

எனக்கும் ஆளுக பத்தா குறையாதான் இருக்குது கூலி விவரத்தில ஒழுங்கா பேசுக்கு ஒரு அடிக்கிறீங்க ஒரு ரூபாய் கூலிய துப்புறாங்க கூட்டி கொடுத்த ஏண்டா என் மூஞ்சியை பார்த்தா கூட்டி கொடுக்கற மாதிரியே இருக்கு

அப்படி கேளுங்கட குரங்கிலிருந்து பிறந்தவன் தான் மனுஷன் இப்ப இருக்கிற குரங்கெல்லாம் ஏண்டா மனுஷனா மாறல என்னுடைய சர்வீஸ்ல இந்த குரங்குடைய தாத்தாவை பார்த்தேன் கடைசி வரைக்கும் மனுஷனாகாமையே செத்து போச்சு அப்பாவை பார்த்தேன் கடைசி வரைக்கும் மனுஷனாகாமியே செத்து போச்சு இதையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் மனுஷனாக கூட மாற வேண்டாம் குழந்தையாவது ஆகக்கூடாது அதனாலதான் சொல்றேன் இனிமே யாராவது குரங்கில் இருந்து பாட்டு என்ன பாட்டு குரங்கில் இருந்து பிறந்தவன் மனிதன் கருத்தான பாட்டு ஏண்டா துண்டு போட்ட சொல்லுவீங்களா என்ன பாட்டுன்னு சொன்ன குரங்கில் இருந்து பிறந்தவன் மனிதன் பாட்டு கேக்குறாங்களா கோரங்கு கழுது நல்ல பாட்டு கேட்க மாட்டானுங்க